ஹாய் நண்பர்களே, கேஸ் சிலிண்டர் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு. ஜூன் ஒன்று முதல்ல ஒரு புது ரூல்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்களாம். இது வந்து அஃபிஷியலாக வந்ததா இல்லையா தெரியல, பட் வந்து அஃபிஷியல் ஒரு நியூஸ் சேனலில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. சப்சிடி ரேட்டில் வந்து கேஸ் சிலிண்டர் இஷ்யூ பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த பயனாளிகளுக்கு மட்டும் ஜூன் ஒன்று முதல் ஒரு புதிய ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா அமல்படுத்த மத்திய அரசு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ கரண்ட்லி பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர் ப்ரைஸ் வந்து எயிட் தேர்ட்டிலேருந்து எயிட் ஃபிஃப்டி வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. இது வந்து வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய சிலிண்டருக்கு மட்டும் பொருந்தும். ஆயில் கம்பெனிஸ் கிட்ட இருந்து வாங்கக்கூடிய இந்த சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு மானியம் கொடுக்குறாங்க. டைரெக்டாக வந்து பேங்க் அக்கௌண்ட்டை டெபாசிட் செய்கிறாங்க. வருமான வரி செலுத்தும் அளவுக்கு வருமானம் யார்கிட்ட இல்லையோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு நாற்பது ரூபா கிட்ட மானியமாக கொடுக்குறாங்க. உஜ்வாலா திட்ட பயனாளிகளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக சப்சிடி கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட வந்து இரநூறுபா கிட்ட கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து இந்த சமையல் எரிவாயு சிலிண்டர் பயன்படுத்தக்கூடிய சிலருக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசிடமிருந்து எந்த ஒரு ரூபா கூட பார்த்தீங்கன்னா மானியமாக கிடைக்கிறது இல்லை. அதனால் கேஸ் சிலிண்டர் வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ எல்லாருமே வந்து கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு அவங்களுடைய ஆதார் கைரேகை பதிவு கண்டிப்பாக செய்யணுன்ட்டு மத்திய அரசு வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து இதுக்காக வந்து காலக்கெடு எதுவும் நிர்ணயம் பண்ணாமல் இருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மே தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே பண்ணி ஆகணுன்ட்டு போட்டிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் வந்து பட் ஆனால் நீங்கள் கேஒய்சி சீக்கிரமாக அப்டேட் பண்ணிடுங்க. யார் யாரெல்லாம் வந்து கேஒய்சி வந்து ப்ராப்பராக அப்டேட் பண்ணலையோ, கைரேகை பதிவு பண்ணலையோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மானியமும் கிடைக்காது. அது இல்லாமல் சிலிண்டர் எண்ணிக்கையை வந்து கம்மியாக வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கேஒய்சி முடித்தவர்களுக்கு மட்டும்தான் ஜூன் ஒன்று முதல் மானியம் கிடைக்கும்னு தகவல் வெளியே வந்திருக்கு. கேஒய்சி அப்டேட் பண்ணாதவங்களுக்கு மானியமும் கிடைக்காது, சிலிண்டர் எண்ணிக்கை கம்மியாக இருக்கும். ஸோ இந்த பிரச்சனையை நீங்கள் அவாய்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக கேஒய்சி வந்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணியாகணும், இது அவசியம். இதற்காக வந்து என்ன பண்ணோம்னா உங்களுடைய கேஸ் சிலிண்டர் புக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த gas cylinder book, gas connection number, அப்புறம் அட்ரஸ் ப்ரூஃப் வந்து ஆதார் அட்டை, இதை ஓட்டுநர் உரிமம், அப்படி இல்லைனா பாஸ்போர்ட், பேன் கார்டு. ஸோ இதில் ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் நீங்கள் வந்து ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போங்க, ஒரிஜினல் எடுத்துகிட்டு போங்க. ஜெராக்ஸ் மட்டும் அங்கே சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை நீங்கள் பண்ணியும் உங்களுக்கு வந்து மானியம் கிடைக்கலனா உங்களுக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணலாம். அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு, இந்த நம்பருக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணலாம். அந்த நம்பரை சப்போஸ் வந்து ரீச் ஆகலைன்னா இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, one eight double zero two triple three triple five. இந்த நம்பருக்கு கால் பண்ணியும் நீங்கள் வந்து புகார் வந்து பதிவு செய்யலாம் அப்படின்னு மத்திய அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பதிவு விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணாங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.